शुक्लाम्बरधरं विष्णुम्।
குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். இன்று நாம் பார்க்க இருப்பது வஜ்ரம் நாமயோகம். இந்த வஜ்ரம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திர பகவான் வலுத்து இருக்க வேண்டும், புதன் பகவான் பலவீனமாக இருக்க வேண்டும். இந்த வஜ்ர நாம யோகத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய கடவுள் வாமன பெருமாள். பெருமாள் அவதாரத்தில் வாமன அவதாரம் ஒரு அவதாரம் இருக்கு. வாமனரை வழிபடும் போது மிகப்பெரிய ஒரு உயர்வை அடைவார்கள். இந்த வஜ்ரநாம யோகத்தில் பிறந்தவர்கள் தினந்தோறும் விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்தாலே அவர்கள் எந்த ஒரு தடையின்றி வாழ்க்கையில் முன்னுக்கு வருவார்கள். இதை படிக்க முடியாதவர்கள் கேட்கவாது செய்யலாம். தினந்தோறும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். இது படித்து பழகிவிட்டாலே அரை மணி நேரத்தில் படித்து விடலாம். இது படிக்க முடியலை, எனக்கு நேரம் இல்லை, அது கேட்கறது படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறவர்கள் அட்லீஸ்ட் கேட்கவாது செய்யலாம். தினந்தோறும் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பதும் கேட்பதும் இவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும். வாமன அவதாரம் பெருமாள் வழிபாடு மிக சிறந்த ஒரு உயர்வை தரும் இந்த வஜ்ரயோகத்தில் பிறந்தவர்களுக்கு. அதே போல் இந்த வஜ்ரயோகத்தில் பிறந்தவர்கள் யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது, எதிரிகளாக நினைக்கக்கூடாது. யாரையேதாவது பகைமை சாற்றி பேசினார்கள் என்றால் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். இந்த வஜ்ரயோகத்தை பிறந்தவர்கள் எந்த ஒரு மனிதரையும் பகைக்கக்கூடாது. அவை பகை ஏற்படுத்தி கொண்டார்கள் என்றால் கண்டிப்பாக இவர்கள் வாழ்க்கையில் ஒரு வீழ்ச்சியும் பின்னடைவையும் சந்திப்பார்கள். சரி நேயர்களே, இதுபோல் மேலும் ஒரு நல்ல ஒரு தகவல்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் விஸ்வக் அஸ்ட்ரோவிஷன் சேனலை. நன்றி, வாழ்த்துக்கள்.
Don't forget to like and subscribe.